ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இதில் பார்க்க போகிறோம்னா Tc Lotteryங்கிற பெஸ்ட்டான கலர் ப்ரெடிக்ஷன் ஆப்லேருந்து ஒரு சின்ன ட்ரிக்கை பேஸ் பண்ணி லைவாக வந்து ஒரு ட்ரேட் எடுத்து காமிக்கிறேன். ஒரு ட்ரேடிங்காக உங்களுக்கு தெரியும்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் ஓன் ட்ரேட் அப்படிங்கிற பண்ண தேவையில்ல. டெலகிராமோட குரூப்போட லிங்க் பார்த்தா டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கோம். ஸோ ஜஸ்ட் இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. அவங்க என்னென்ன டைமிங்கில் என்னென்ன கால்ஸ் கொடுக்குறாங்களோ அதை ஃபாலோ பண்ணாலே மட்டும் போதும், மணி வந்து ஜென்ரேட் பண்ணலாம். சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நமக்கு தேவையான டைம் ஃப்ரேம் வந்து இதில் சூஸ் பண்ணிக்கங்க. 1 நிமிஷமா, 3 நிமிஷமா, 5 நிமிஷமா, 10 நிமிஷமா. நான் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 3 நிமிஷம் இல்லை 5 நிமிஷம் தான் சூஸ் பண்ணிக்குவேன். ஸோ 1 மினிட்ங்கிறது டக்குன்னு ஏதாவது ஒரு ஃபோன் கீன் வரும், இல்லை வந்து நெட்வொர்க் இஷ்யூ இருக்கும், இல்லை கேன்சல் ஆகிடும். ஸோ நல்லா இப்போ ரெண்டு விதமாக ட்ரேட் வந்து எடுக்கலாம். அதாவது கலர்ஸ் மூலிமா எடுக்கலாம், இல்லை பிக் ஆர் ஸ்மால்னு வந்து சூஸ் பண்ணலாம். ஸோ மேக்ஸிமம் கலரில் எடுக்க மாட்டேன். 3 கலருக்கு என்ன வேணால் விழுகும். என்ன பண்ணால் பிக் ஆர் ஸ்மாலுங்கிறத சூஸ் பண்ணிக்கங்க. இங்கே என்னென்னா கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா ஸ்மாலாகவே விழுந்துட்டுருக்குது. இங்கே பாருங்கள், கண்டினியூவாக ஸ்மால் அப்படின்னா அதுக்கு நீங்கள் ஆப்போசிட்டாக தான் எடுக்கணும். ஆனால் கலர்ஸ் ஏவனா நான் பாருங்கள், ரெட்டு விழுந்திருக்கு, வயலட் விழுந்திருக்கு, க்ரீன் விழுந்திருக்கு, 3ல் எது வேணால் விழும், நமக்கு கன்ஃபியூஸ் ஆகும். ஆனால் ஸ்மால் பிக் ஆர் ஸ்மாலுங்கிறது அப்படி கிடையாது. ஒன்று பிக் விழும், இல்லை ஸ்மால் விழும், ரெண்டே ஆப்ஷன் தான். ஸோ என்ன பண்ணிக்கிறேன், கண்டினியூவாக ஸ்மால் விழுந்ததுனால நான் பிக்குங்கிற அமௌண்ட்டை சூஸ் பண்ணிவிட்டு ஒரு சர்டன் அமௌண்ட் வந்து ப்ளேஸ் பண்ணிக்குவோம். ஒரு 1700 வந்து ப்ளேஸ் பண்ணிக்குவோம். ஸோ பீரியட் நம்பர் பார்த்தீங்கன்னா 099, 099ங்கிற பீரியடில் நான் வந்து ட்ரேடு வந்து எடுத்திருக்கிறேன். இப்போ ஹிட் அடித்து விட்டு உங்களுக்கு வந்து நான் ஷோ பண்ணி காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், நெட்வொர்க் கொஞ்சம் டவர் கொஞ்சம் இஷ்யூவாக இருக்குது. இங்கே பாருங்கள், 0 இருக்குது. பாருங்கள், ஹிட்டு வந்து அடிச்சிருச்சு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா பிக் வந்து கட்டியிருந்தேன். கரெக்டாக 99ங்கிற பீரியடில் ஹிட் அடிச்சிருச்சு. நான் வேணா உங்களுக்கு கீழே ஸ்க்ரோல் பண்ணி காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், நான் கட்டின மாதிரி 99ங்கிற பீரியடில் பிக்கு ஸ்மாலுக்கு அடுத்து பிக்கு தான் விழுந்திருக்கு. ஸோ இதுதான் ட்ரிக்கே. நீங்கள் வந்து கண்டினியூ ஒரு கலர் விழுந்திருக்குன்னா அதுக்கு நீங்கள் ஆப்போசிட்டாக வந்து ப்ளேஸ் பண்ணாலே போதும், ஜென்ரேட் வந்து ஈஸியாக பண்ணிடலாம். இந்த ஆப்பில் எவ்வளோ தான். சப்போஸ் இந்த ஆப்பில் டவுட்டாக இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.